இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தையை இதயத்தில் இருத்தி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுகிறது. ஆயிரக்கணக்கான பணிகளுக்கு மத்தியிலும் அனுதினமும் ஆண்டவருக்குரிய காரியங்களை கண்ணும் கருத்துமாக செய்யவும், நாம் அறிந்த இயேசுவை நம்மோடு இருப்பவர்களுக்கு அறிவிக்கவும் நாம் அத்துணை பேரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இக்கடமையை நினைவுபடுத்தும் வண்ணமாகவே இன்றைய இறை வார்த்தை அமைகிறது. நாம் பலவிதமான பணிகளுக்கு மத்தியில் பம்பரம் போல சுழன்று கொண்டிருந்தாலும் கடவுளுக்குரிய காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருந்து கடவுளுக்குரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு முன்னெடுக்கவும், நாம் அறிந்த இறைவனை மற்றவர்களும் அறிந்து கொள்ளுகின்ற வகையில் நமது செயல்களை அமைத்து கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.